இதை செஞ்சு பாருங்க, நான் சொல்றேன் கடன் இருக்காது. இதை செஞ்சு பாருங்க, கடன் அடைப்பதற்கு வழியை கர்த்தர் திறப்பார். இதை செஞ்சு பாருங்க, கடனே மாறும். ஆமே. இதை செஞ்சு பாருங்க, கடன் கொடுத்தவனுடைய மனசை கர்த்தர் மாற்றுவார். இதை செஞ்சு பாருங்க, கடன் இல்லாம வாழ்வதற்கு சீக்கிரத்துல வழியை கர்த்தர் திறப்பார். யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி நாலு, யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி நாலு இருபத்தி ஆறு.
உங்கள் நிலத்தில் முதல் முதல் விளைந்த
உன் நிலத்தில் முதல் முதல் விளைந்த முதற் பலனை
முதல் பலனை உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்துக்கு
உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திற்கு.
கொண்டு வாருங்கள்.
திரும்ப சொல்றாரு, எங்க எங்க என்ன பண்ணுங்க? உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வாருங்கள். உன் நிலத்தில், சொல்லுங்க, உன் நிலத்தில் முதல் விளைச்சல், முதல் கனி. சொல்லுங்க. இப்ப சூ இப்ப நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். சூழ்நிலை என்ன சொல்லுதுன்னா, இப்ப உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆயிரம் ரூபாயில முதல் கனி என்ன பண்ணணும்? நீங்க கர்த்தருக்கு, கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வரணும். சரி, இப்ப உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ரூபா ஒரு கடன் அடைப்பதற்கு தேவைப்படுது. உங்களுக்கு பணம் எவ்வளவு இருக்குது? ஆயிரம் ரூபாய் இருக்குது. மிச்சம் நூறு ரூபாய் என்ன பண்ணுவீங்க? யார்கிட்டயாவது தெரிஞ்சவங்ககிட்டயாவது கடனை வாங்கி என்ன பண்ணுவீங்க? கைமாத்தாவது கடனாவது வாங்கி போட்டு அதை கொடுப்பீங்களா? இல்ல அதுல வந்த ஆயிரம் ரூபாயில வருகிற முதற்கனி எடுத்து கர்த்தர் கொடுப்பீங்களா? சூழ்நிலை என்ன பண்ணுது? சூழ்நிலை என்ன சொல்லுது? அப்பா இது நாளை கூட என்ன பண்ணிக்கலாம், கொடுத்துக்கலாம். முத என்ன பண்ணு, அந்த லோனை முடிச்சிரு. சூழ்நிலை சொல்லுது முத அதை முடிச்சிரு அப்படிங்குது. ஆனா கர்த்தர் என்ன சொல்கிறார்னா, உன் விளைச்சலின் முதற் பலனை, முதற் காணிக்கைய உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திற்கு, சொல்லுங்க, ஆலயத்திற்கு கொண்டு வருவாயாக. நிறைய பேர் கடன்ல வாழுகிறத பார்க்கிறோம், கடன்ல சூழ்ந்து இருக்கிறதை பார்க்கிறோம். கடனால் அவர்களால் என்ன பண்ண முடியல, வெளியே வர முடியல. நாளுக்கு நாள் கடன் அதிகமாகி அந்த கடன்ல வந்து மூழ்கி என்ன செய்வது என்று கூட தெரியாமல் வாழுகிறத நம்ம பார்க்க முடிகிறது இந்த உலகத்துல. நிறைய பேர் இன்னைக்கு பாருங்க, ஒரு கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடனை வாங்குறாங்க, அந்த கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடனை வாங்குறாங்க. ஆனா என்றைக்காவது ஒரு நாள் நான் கடன் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் எடுத்து வாழ்ந்திருக்காங்களா? அப்படி தீர்மானம் எடுத்தாலும் அப்படி வாழ்வதற்கான வழிகளை இல்லை. ஏதோ ஒரு சூழ்நிலை கடன் வாங்கிறோம், ஏதோ ஒரு சூழ்நிலை வந்துடுது கடன் வாங்குவதற்கு. சூழ்நிலைகளை பிசாசு ஏற்படுத்தி விடுகிறான். கடனை அடைப்பதற்கு தேவன் நிறைய வழிகளை வச்சிருக்கிறார் வேதத்துல. யாருக்கு கேட்டீங்கன்னா ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு. யாருக்குங்க? ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு. அவர் ஆராதிக்கிறவர்களுக்கு கடனே இல்லாமல் வாழுவதற்கு வேத புஸ்தகத்தில் நிறைய வழிகளை கர்த்தர் வச்சிருக்கிறார். இந்த வழிகளிலே அந்த அந்த வழியின் படி அவர் சொல்லுகிறபடி நான் வாழுகிற பொழுது, அதை செய்கிற பொழுது கடனே இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியுங்க? வெற்றிகரமா வெற்றிகரமா வாழ முடியும். அதனாலதான் அந்த வசனத்தை ஆண்டவர் சொன்னார், இதை செஞ்சு பாருங்க, நான் சொல்றேன் கடன் இருக்காது. இதை செஞ்சு பாருங்க, கடன் அடைப்பதற்கு வழியை கர்த்தர் திறப்பார். இதை செஞ்சு பாருங்க, கடனே மாறும். ஆமே. இதை செஞ்சு பாருங்க, கடன் கொடுத்தவனுடைய மனசை கர்த்தர் மாற்றுவார். இதை செஞ்சு பாருங்க, கடன் இல்லாம வாழ்வதற்கு சீக்கிரத்துல வழியை கர்த்தர் திறப்பார். கடன் அதான், கடன் அடைப்பதற்கு வழியே இதாங்க. நான் வேற வழியில, குறுக்கு வழியிலேயோ வேற வழியில போனாலும் கடன் அடைப்பதற்கு வாய்ப்பு இல்ல. கடனே இல்லாம ஒரு நயா பைசா கூட கடன் இல்லாமல் வாழ்வதற்கு வழியே இதுதான். கட கடவுள் உண்டாக்கி வச்ச வழி, கடவுள் ஏற்படுத்தின வழி. இந்த வழியில நம்ம நடந்து வருகிற பொழுது, இந்த வழியை நம்ம பின்பற்றுகிற பொழுது, இந்த வழியை நாம் கை கொள்ளுகிற பொழுது, இதை நாம் பிரயாசப்படுகிற பொழுது, இந்த வழியில வருகிற ஆசீர்வாதம் நம்மளை கடனே இல்லாம வாழ வைக்கும்.